அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தாமோதரன். நான் சென்னையில் வெப் டிசைனராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாரும் பேசும்போது வரலாற்றை மீட்டெடுன்னு சொன்னாங்க. ஆனால் வரலாறு என்பது நம் சமூகத்தை தவிர வேறு எந்த சமூகத்திற்கும் அதிக அளவில் இல்லை. முதல் முதலாக ஜல்லிக்கட்டை போட்டு ஒரு கொடியுடன் ஒரு அமைப்பு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஜல்லிக்கட்டு நம்மளுக்கு தானே இங்கே இருக்கிற பாதி பேருக்கு தெரியாது. ஒரு குறிப்பிட்ட சமூக ஒரு குறிப்பிட்ட சமூகம் திரைப்படத்துறையில் தன்னுடைய வளர்ச்சி மூலமாக நம்முடைய வரலாற்றை அவர்கள் நம்முடைய வரலாற்று பலவற்றை தன்னுடைய ஆக்கிக் கொண்டுள்ளது. அதற்கு காரணம் நம்முடைய எழுச்சி இல்லை. நம்முடைய வரலாறு நம்முடைய நமக்கு தெரியவில்லை. இதன் காரணமாகவே அந்த சமூகம் நம்முடைய வரலாற்றை தன்னுடையதாக்கி கொண்டுள்ளது. இதற்கு உதாரணம் ஜல்லிக்கட்டு. சினிமாவில் நீங்கள் பார்த்தீர்கள் ஜல்லிக்கட்டு என்பது நம்முடைய சமூகத்தின் வரலாறு எந்த ஒரு திரைப்படமும் இதுவரை குறிப்பிட்டிருக்காது. அந்த ஜல்லிக்கட்டு என்பது அந்த சமூகத்தின் வரலாற்றாக, அதாவது பொதுவாக தமிழ் சமூகத்தின் அடையாளமாக காமித்திருந்தால் பிரச்சனை. ஆனால் அவர் சமூகத்தின் மூலமாகவே காமித்திருப்பார்கள். அந்த சமூகத்தினர் நான் கேட்டேன், உங்களுடைய சமூகத்திற்கு ஜல்லிக்கட்டு உங்களுக்கு ஏதாவது தொடர்பு உள்ளதா என்று கேட்டேன். அதற்கு உங்களுடைய ஜாதி வேறு என்றார்கள். நான் பொதுவாக ஜல்லிக்கட்டு என்னுடைய இனத்தின் வரலாறு என்று முகநூலில் போட்டேன். அதற்கு என்னுடைய முகநூலில் உள்ள மற்ற சமூகங்கள் தமிழர்கள் விளையாட்டை ஏன் உங்கள் ஜாதியை புரிகிறீர்கள் என்று கேட்டார்கள். அனைத்து சமூகத்திலும் விளையாடுகிற ஆதாரம் உண்டு என்று கேட்டேன். அதுவரை அவர்களிடம் எந்த பதிலும் வரவில்லை. மேலும் குமரி கண்டத்தை பற்றி பேசினார்கள். எங்க அண்ணன் ஒருவர் பேசினார், பேர் எனக்கு தெரியவில்லை. மதிலிறை ஊர்ந்து வாழ்க்கை, அதற்கு ஒரு அர்த்தம் என்னவென்றால், பாண்டியன் அந்த குமரி கண்டம் அழிந்த போது அங்கிருந்த ஆயர்களுடன் பாண்டிய மன்னன் புலிக்கொடி பொறித்த சோழர்களையும் வீழ்கொடி பொறித்த சேரர்களையும் அழித்து அந்த பகுதிகளில் ஆயர்களை குடியமர்த்தான் என்பதுதான் அவருடைய அர்த்தம். இதன் மூலம் குமரி கண்டம் முதல் வரலாறு உள்ள ஒரே சமூகம் நம் சமூகம் மட்டுமே. மற்ற எந்த ஒரு சமூகத்திற்கும் குமரி கண்டத்திற்கும் தொடர்பு இருப்பதா என்பது அந்த சமூகத்தினர் கேட்க வேண்டும். மற்ற நான் பல விதங்கள் கேட்டேன், நம் சமூகத்தை தவிர வேறு எங்கேயுமே கிடையாது. தொல்காப்பியம் கூறும் மனித குலத்தின் முதல் குலமாக ஆயர் குலம் மட்டுமே உள்ளது. மாயவனை கூறிவிட்டுதான் அடுத்ததாக மருது குறிஞ்சிக்கு செல்கிறார். அவர் முல்லை குறிஞ்சி முல்லை தான் அனைத்து நூல்களில் இருக்கும். ஆனால் தொல்காப்பியத்தில் முல்லை குறிஞ்சி என்றுதான் இருக்கும். அதில் பாலை என்ற ஒரு நிலம் இருக்காது. பாலை என்ற ஒரு நிலம் தமிழகத்தில் இல்லை. தமிழகத்திற்கு நானிலம் என்றுதான் பெயர். அதில் முதல் நிலம் ஆயர் குலம் அந்த முல்லை நிலம் மட்டுமே.